ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனலோட ஃபன் டைம். ஹலோ கைஸ், இந்த குடும்பத்தில் ஒருத்தவங்க பேயா இருக்காங்க. அது யாருன்னு கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. என்ன கண்டுபிடிச்சிட்டீங்களா? அப்போ இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த குடும்பத்தில் நான் ஒரு ஆளை கொல்ல போகிறேன். அவரை கொல்லலான்னா கமெண்ட்ல எஸ் சொல்லுங்க, வேணான்னா நோ சொல்லுங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு தாத்தாவோட மர்டர் கேஸ். இந்த ரெண்டு பேர்த்துல ஒரு பாட்டி இந்த தாத்தாவை கொலை செஞ்சிருக்காங்க. அது யாருன்னு கண்டுபிடிக்க நீங்க தான் ஹெல்ப் பண்ணணும். இந்த போலீஸ் ரொம்ப குழப்பத்துல இருக்காங்க. அந்த கொலையாளி யாருன்னு கண்டுபிடிச்சு கமெண்ட் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்க கரெக்டாக கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க கண்டுபிடிச்சது ரைட்டுன்னா லைக் பண்ணுங்க. உங்களில் நிறைய பேர் பியில் ரத்தக்கரை இருக்கிறதுனால அவங்க தான் கொலையாளி நினைச்சிருப்பீங்க. ஆனால் அதுதான் கிடையாது. நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா ஏழு இருக்கிற பாட்டி செடியை நடுறாங்கன்னு தான் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் அதுதான் இல்லை. அந்த தாத்தாவை கொண்டு அந்த பாட்டி புதைச்சிட்டாங்க. அவரோட கட்டவிரல் தெரியுது பார்த்தீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இவர் ஒரு பணக்காரர். இவர் வீட்டில் வேலை செய்கிற மூணு பேர்த்துல ஒரு ஆள் இவரை பணத்துக்காக கொன்னுட்டாங்க. என்னை யாரோ கொன்னுட்டாங்க. அது யாருன்னு எனக்கு தெரியாது. நீங்க தான் அவனை கண்டுபிடிச்சி என்கிட்ட சொல்லணும். கண்டுபிடிச்சிட்டீங்களா? அது யாருன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நீங்க கண்டுபிடிச்ச ஆன்சர் ரைட்டுன்னா லைக் பண்ணுங்க. ஓ, இவ தான் என்ன கொன்னதா? இவளை என்ன பண்ணலான்னு நீங்க சொல்லுங்க. இவளை கொல்லலான்னா கமெண்ட்ல எஸ்ன்னு சொல்லுங்க, வேணான்னா நோன்னு சொல்லிருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெண்டு பேர்த்துல ஒருத்தங்க தான் இந்த ஆளை கொலை பண்ணியிருக்காங்க. அது யாருன்னு கண்டுபிடிக்க இந்த டிடெக்டிவ்க்கு நீங்க தான் ஹெல்ப் பண்ணணும். நீங்க அந்த கில்லரை கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. அந்த கில்லர் யாருன்னா ஏதான். ஏன்னா அவன் கையில ரத்தக்கரை இருக்கு. அவன் பதட்டத்துல புக்கை தலையில வச்சு படிச்சுக்கிட்டு இருக்கான். நீங்க கண்டுபிடிச்ச ஆன்சர் ஏனா லைக் பண்ணுங்க, பினா ஏன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இவன் தான் மகேஷ். இவனுக்கு அம்னீஷியா இருக்கிறதுனால எல்லாத்தையும் மறந்துடுவான். இந்த மூணு பேர்ல ஒரு ஆளு தான் மகேஷோட ஒய்ஃப். அது யாருன்னு கண்டுபிடிச்சு கமெண்ட் பண்ணுங்க.
நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா ஒரு லைக் பண்ணுங்க. ஆமாங்க, மகேஷோட ஒய்ஃப் ஏ தான். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி டேட்டோவா அவங்க உடம்புல குத்திருக்காங்க. இப்போ உங்களுக்கு ஒரு டெஸ்ட். மகேஷுக்கு என்ன வியாதிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க.